ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையின்றோர் பார்வை பெறவும்,
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இருபத்தி ஆறாவது வசனம். மேலும் இஸ்ரேல் மக்கள் முன்னிலையிலிருந்து ஆண்டவர் விரட்டியடித்த எமோரியர் செய்தது போன்று சிலைகளை எல்லாம் வழிபடும் அளவுக்கு அவன் மிகவும் இழிவாய் நடந்து கொண்டான்.
போல ம் ஆக இங்கே இன்னொரு குறிப்பும் சொல்லப்படுகிறது. யாவே வந்து எமோரியர்களை நாட்டை விட்டு வெளியேற்றினார். எமோரியர்கள்னா கானானியர்கள் தான். கானானியர்கள் வழிபட்ட தெய்வங்கள் வந்து பாகால் தெய்வம், அஷ்ரேத் தெய்வம். எனவே இந்த கானானியர்களையும் எமோரியர்களையும் விரட்டி அடித்த போது அவங்களுடைய சிலைகளை எல்லாம் உடைத்து போட்டார்கள். என்றால் எப்போ சிலைகள் இருக்கிறதோ அதெல்லாம் மீண்டும் அந்த சிலைகள் வழிபாடு ஆரம்பிப்பதற்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா சிலைகளையும் உடைத்து போட்டார்கள். அமோரியர்கள் வெளியேறிப்போது, அமோரியர்கள் என்பது கனானியர்களுக்குரிய இன்னொரு பெயர். அப்படி இந்த சிலைகளையெல்லாம் உடைத்து போட்டதுனால மீண்டும் இந்த சிலை வழிபாடுகள் உள்ளே போகக்கூடாது என்பது நோக்கம். ஆனால் என்ன நடந்தது? ஆகாப்பு அமோரியர்கள் வழிபட்ட அந்த சிலை வழிபாடையெல்லாம் மிஞ்சுகின்ற அளவுக்கு இவன் என்ன பண்றான்? இந்த சிலை வழிபாட்டை புகுத்திட்டான். அந்த அளவுக்கு அவனிடத்தில் ஒரு சிந்தனையற்ற தன்மை இருந்தது. எனவே இழிவான வழிபாடை அவன் நடத்தினான். எமோரியர் செய்தது போன்று சிலைகளை எல்லாம் வழிபடும் அளவுக்கு அவன் மிகவும் இழிவாக நடந்து கொண்டான். இந்த விதத்தில் அமோரியர்களே பெட்டர், அமோரியர்களே பரவாயில்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த சிலைகளை வழிபடுகின்ற தன்மையை ஆகாப்பு பிரபலியப்படுத்தினான், அதிகமாக செய்தான் என்று இங்கே சுட்டி காட்டுகிறார்.
பரவாயில்லை. ஆகாப்பு.
இந்த குறையை சொன்ன உடனே அங்கே என்ன நடக்கிறது? இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தொன்பது.
இருபத்தி ஏழு.
ம்
அச்சொற்களை ஆகாப்பு கேட்டவுடன் ஆடைகளை கிழித்து கொண்டு வெற்றுடல் மீது சாக்கு உடை உடுத்தி நோன்பு காத்து
வெற்றுடல் மீது சாக்கு
சாக்கு துணி மீது படுத்தான்.
சாக்குத்துணி மீது படுத்தான். இது நாம் ஏற்கனவே யோனாவினுடைய வாழ்க்கை வழியாக அறிந்திருக்கிறோம். யோனா நினிவேயில் போய் நாற்பது நாட்களில் நான் நகரம் அழியப் போகிறது அப்படின்னு சொன்ன உடனே மக்கள் மன வருந்தி சாக்கு உடை உடுத்தி அவங்க வந்து தங்களுடைய குற்றத்துக்காக அழுகிறாங்க. அந்த குற்றமெல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். அப்போ வந்து அதனுடைய அடையாளம் என்னவென்றால் சாக்குடை உடுத்துதல், தங்களுடைய இயல்பான ஆடைகளை கிழித்து கொள்ளுதல். அப்போ ஆடைகளை கிழித்துக் கொள்வதும் சாக்குடை உடுத்துவதும் எதனுடைய அடையாளம்? மன வருத்தத்தினுடைய அடையாளம், மன மாற்றத்தினுடைய அடையாளம். அதே போல யார் செய்வது இப்போ? ஆகாப்பு சாக்கு உடை உடுத்தி நோன்பு காத்து சாக்கு துணி மீது படுத்தான், தலைகுனிந்து நடந்து வந்தான்.
ஆகாப்பு நடந்து வந்தான்.
இதிலிருந்து தெரிகிறது அவன் மனமாற்றத்திற்கான அந்த வழியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இவ்வளவு காலம் வந்து அவனுக்கு பல அறிவுரைகளை எலியா சொன்ன பிறகும் அதை கேட்கவில்லை. கடைசியில் அவனுடைய உயிர் பறிக்கப்பட போகிறது, அவன் எல்லாவற்றையும் இழக்கப் போகிறான் என்ற சூழல் வருகின்ற போது அவனுடைய மனநிலை மாறுகிறது, முழுக்க முழுக்க மாறுது.
மனம்
எந்த அளவுக்குன்னா அவன் ஆடைகளையும் கிழித்துக் கொள்கிறான், வெற்றுடல் மீது சாக்கு உடை உடுத்தி நோன்பு காத்து சாக்கு துணி மீது படுத்தான், தலை குனிந்து நடந்தான்.
நோன்பு காற்று குனிந்து வந்தான்.
தலையை நிமிர்ந்து நடப்பது என்பது அதிகாரத்தை சுட்டி காட்டுகிறது. தலை குனிவு என்பது நான் பணிவோடு இருக்கிறேன், பணிவிடை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை சுட்டி காட்டுகிறது. இருபத்தி எட்டு
அப்பொழுது திஸ்பேயரான எலியாவுக்கு ஆண்டவர் உரைத்த வாக்கு,
ஆண்டவர் வந்து இப்போ உரைக்கிறார். அவர் அவர் திஸ்பேயிலிருந்து இருக்கிற இறைவாக்கினர் வந்து சொல்றாரு. அவர் என்ன சொல்ல போறாரு? கடைசி வசனம் என்ன சொல்ல போறாரு?
என் திருமுன் ஆகாப்பு தம்மை தாழ்த்தி கொண்டதை
தாழ்த்தி கொண்டதை கண் கண்டாயா கண்டாயன்றோ, பார்த்தாயல்லவா பார்த்தாயல்லவா.
கண்டாயன்றோ
இப்போ இது வந்து யாருக்கு தெரிகிறது? இவன் தாழ்த்தி கொள்வது யாவேக்கு தெரிகிறது.
யாவேக்கு.
அவன் என் திருமுன் தன்னை தாழ்த்தி கொண்டதால் நான் அவன் வாழ்நாளிலிருந்து தீமை வரச் செய்யாமல் அவனுடைய மகனது வாழ்நாளின் போது அவனுடைய குடும்பத்தாரின் மேல் தீமை விழச் செய்வேன்.
குடும்பத்தாரின்
இப்போ யாரு தப்பிச்சுக்கிறா?
ஆகாப்பு
ஆகாப்பு தப்பிச்சுக்கிறான். இந்த பழியையும் பாவத்தையும் இப்போ அனுபவிக்க போகிறவர்கள் யார்?
பிள்ளைகள்.
அவனுடைய பிள்ளைகள்.
ஆக ஒரு தவறை வந்து ஒரு மனிதன் செய்கின்ற போது எந்த அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறது நாம் பார்க்க வேண்டியது. எனவே இந்த ஆகாப்பு செய்த குற்றத்தினுடைய விளைவாக, பாவத்தினுடைய விளைவாக அவனுடைய சந்ததியே முழுமையாக அந்த தண்டனை தீர்ப்பை பெறக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுகிறது. ஸோ இத்தோடு இந்த இருபத்தி ரெண்டாம் அதிகார இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நிறைவு பெறுகிறது.
இருபத்தி ஒன்று. நன்றி தந்தையே.
ம்
இதை நம்ம இருபத்தி ஓராம் அதிகாரத்தை பார்க்கிற பொழுது இன்றைய காலகட்டத்தில் என்ன ஒரு பார்வையில் நம்ம பார்க்க முடியும் தந்தையே?
நம்ம ஏற்கனவே இதனுடைய சிந்தனையை பற்றி பேசுகின்ற போது ஒன்று ஒட்டுமொத்தமாக தவறான வழிகளை பயன்படுத்தி ஒரு அரசன் ஒரு எளியவனுடைய அல்லது நல்லவனுடைய நேர்மையாளனுடைய சொத்தை பறிக்கிறான். அது சட்டத்துக்கு புறம்பானது. சட்டத்துக்கு புறம்பானது மட்டுமல்ல, மனசாட்சி உள்ள எவனும் அதை செய்ய மாட்டான். இவன் இஸ்ராயேலின் அரசன், இஸ்ரேலினுடைய சட்டங்களை நன்கு அறிந்தவன். அறிந்த பிறகும் அவன் செய்கின்ற செயல்கள். அப்போ அவனுக்கு முன்னிலையில் இருப்பது எல்லாமே மனிதர்கள் அல்ல, உறவுகள் அல்ல, இவனுடைய சுயநலம். அந்த சுயநலத்தினுடைய உச்சக்கட்டத்தில் இருக்கிறதுனால ஆகாப்பும் ஈசபேலும் வரிந்து கட்டி கொண்டு இந்த நன்மைத்தனத்துக்கு எதிராக செயல்படுகிறார்கள். முழுக்க முழுக்க நன்மைத்தனத்துக்கு எதிராக செயல்படுகிறார்கள். ஆனால் யாவே இதை அனுமதிக்க முடியாது. வீணாக ஒருவனுடைய இரத்த பழி பழியை அவர்கள் வாங்குகிறார்கள். நாபோத்து என்கிற அந்த எளிய மனிதன் அவனுடைய இரத்த பழியை வாங்குகிறார்கள். அவன் வந்து அவனுடைய தோட்டத்திலேயே அவன் சாக வேண்டியிருக்கிறது, வயல்காட்டிலே சாக வேண்டியிருக்கிறது. அதற்கு அடிப்படை காரணம், இவன் வந்து நேர்மையாக இருந்தான். அரசனுக்கு வந்து கூழை கும்பிடு போடல, அரசன் சொன்னதுக்கெல்லாம் சரி சரின்னு சொல்லலை, தன்னுடைய நிலைப்பாட்டை எடுத்து சொன்னான். மனசாட்சி பிரகாரம் நடந்தான். அப்போ மனசாட்சி பிரகாரம் நடக்கிறவன் துன்பங்களை அனுபவிக்கான் அனுபவிப்பான். ஆனால் அந்த துன்பங்களை அவன் அனுபவித்தாலும் இவனுக்கு எதிராக யார் செயல்படுகிறார்களோ, இவனுக்கு எதிராக யார் முன்னெடுக்கிறார்களோ அவர்கள் அதனுடைய விளைவை சந்திக்க வேண்டும். ஆகாப்பும் ஈசபேலும் அதற்கு ஒரு நல்ல உதாரணம். மாசற்ற நாபோத்தினுடைய இரத்தம் சிந்தப்பட்டது.
அவன் விரும்பி அல்ல, அவன் விரும்பாமலே சிந்தப்பட்டது. அவனை கட்டாயமாக அவனுடைய உயிரை பறித்தார்கள். அதனுடைய விளைவை ஆகாப்பும் ஈசபேலும் அனுபவித்தார்கள். இதே போல யார் யார் ஒரு அப்பாவி அல்லது அப்பழுக்கற்றவன் அவனுடைய இரத்தப்பழிக்கு காரணமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் தண்டனையை அனுபவிக்க வேண்டிய சூழல் வரும். இந்த நாபோத்தினுடைய திராட்சை தோட்டத்தினுடைய அந்த கதை வந்து அதைத்தான் சுட்டி காட்டுகிறது. இது எளியவனுடைய திராட்சை தோட்டம், அதை வந்து எந்த காலத்திலும் நீ அபகரிக்கக்கூடாது, எளியவர்கள் வாழ வேண்டும். தாவீதுக்கு அவ்வளவு பெண்கள் இருந்தார்கள். பெண்கள் இருந்தாலும் தாவீது யாரை நாடி போனா? பெர்ஷபாவை நாடி போனான், பெட்ஷேபாவை. அவனுடைய தண்டனை அனுபவித்தான். அவனுக்கு ஆயிரம் பெண்கள் இருக்கின்ற போது இன்னொரு பெண்ணை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. தேடி போனதுனால் அவன் இன்னொரு குடும்பத்தை குலைக்கிறான். அந்த குடும்பமே அற்றுப்போகிறது. ஒரு எழுந்து வந்த புதிய குடும்பம் அற்றுப்போகிறது. தாவீது மனம் வருந்தினான், அதனால் அவனுக்கு தண்டனை தீர்ப்பு. ஆனால் இங்கே நாபோத்தினுடைய இரத்தப்பழி மிக கடுமையானது. இவன் இவனுடைய தண்டனை தீர்ப்பு தான் தள்ளி போயிருக்கிறது. ஆகாபனுடைய தண்டனை தீர்ப்பு தான் தள்ளி போயிருக்கிறது. ஆனால் ஆகாபுக்கு தண்டனை இல்லாமல் இல்லை. அதே மாதிரி யாருக்கு தண்டனை இல்லாமல் இல்லை? ஈசபேலுக்கும் தண்டனை இல்லாமல் இல்லை.
ஈசபேலுக்கு
ஆனால் தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்ளவெல்லாம் முடியாது யாரும். அதில் வந்து நாங்கள் தப்பித்து கொள்வோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இன்னொரு ப சிந்தனை வந்து மிக முக்கியமானது. மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கள் பேர் அப்படின்னு வள்ளுவர் சொல்வார். மங்களம் என்ப மனைமாட்சி. ஒரு குடும்பத்தில் மனைவி என்கிறவர் மிக முக்கியமான ஒரு பாத்திரம். அவள் அவளுடைய நிலையை பொறுத்து தான் இந்த குடும்பத்தினுடைய நிலை இருக்கிறது. அவளிடத்தில் இருக்கிற பொறுப்பு, அவளிடத்தில் இருக்கிற செயல்பாட்டு தன்மைகள், அந்த பெண்ணிடத்தில் இருக்கிற பரந்த மனம் மனநிலைகள், நேர்மைத்தன்மை, இதை வைத்து தான் அந்த குடும்பத்தினுடைய உயர்வு இருக்கிறது. மங்களம் என்ப மனைமாட்சி. அதுக்கு பிறகுதான் குழந்தைகள் எல்லாம். எனவே ஒரு குடும்பத்தை தூக்கி பிடிப்பது, அந்த குடும்பத்தினுடைய வலிமையாக இருப்பது, அந்த குடும்பத்தினுடைய நாடி நரம்பாக இருப்பது வந்து ஒரு பெண்.
ஆனால் இங்கே இருக்கிற பெண் எப்படிப்பட்டவள்?
இசபெல்
அழிவுக்கு காரணமாக இருக்கிறாள். எந்த அளவுக்கு என்றால், ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்று இருக்கிற அந்த தத்துவத்துக்கு அல்லது சொல் வழக்குக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறாள். ஆனால் இன்றைக்கு ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்கிற தத்துவத்தை நாம் ஏற்றுக்கொள்வது இல்லை. அது ஒரு மூட நம்பிக்கை என்றே நாம் அதை சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஒரு குடும்பம் வாழணும் அப்படின்னாவே எல்லாரும் ஆணும் பொறுப்பு பெண்ணும் பொறுப்பு. ஒரு சமூகம் வாழ வேண்டும் என்றால் ஆணும் பொறுப்பு பெண்ணும் பொறுப்பு. இல்லை பெண் தான் அதனுடைய அழிவுக்கு காரணம் என்கிற அந்த சித்தாந்தமே தவறான சித்தாந்தம். ஆனால் இந்த ஈசபேல் போன்ற பெண்கள் இதை இன்னும் உறுதிப்படுத்துவார்களோ படுத்தி விடுவார்களோ என்கிற ஒரு சூழலை காட்டுவதாக இருக்கிறது. இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை அப்படின்னு வள்ளுவன் சொல்லுகிறான். இல்லதன் இல்லவள் மாண்பானால், ஒரு பெண் வந்து அந்த குடும்பத்தினுடைய வாழ்வுக்கு அச்சாரமாக இருக்கணும். ஆனால் அப்படி அச்சாரமாக இல்லாதவள், அச்சாரம் என்பதை விட அச்சாணியாக இருக்கலாம். வண்டிக்கு மிக முக்கியமானது அச்சாணி. அந்த வண்டி வந்து அச்சாணி கலந்து தான் குடஞ்சாஞ்சிரும். அதே மாதிரி தான் ஒரு குடும்பத்தினுடைய அச்சாணி யாரு?
பெண், மனைவி.
பெண். இல்லவள், இல்லத்தில் இருக்கிற இல் இல்லவள், அதாவது இல் என்றால் குடும்பம், வீடு. இல்லத்தில் இருக்கிறவள் இல்லத்துக்கு சொந்தக்காரி, அவதான் இல்லவள். இந்த வீட்டுக்கு சொந்தக்காரி வந்து ஒரு பெண். இல்லதன் இல்லவள் மாண்பானால், அந்த பெண் வந்து அவள் எப்பவுமே அவளிடத்தில் நல்ல குணங்கள் இல்லாவிட்டால், நல்ல எண்ணங்கள் இல்லாவிட்டால், நல்ல செயல்கள் இல்லாவிட்டால், அதான் இல் இல்லதன். அந்த அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண் வந்து நல்ல குணங்களும் நல்ல தன்மைகளும் நல்ல செயல்களும் இல்லாவிட்டால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை, அந்த குடும்பமே ஒண்ணுமே இல்லாமல் ஆயிரும். ஏறக்குறைய ஈசபேலுடைய நிலைப்பாடும் இந்த நிலைப்பாடு தான். ஆகாப்பினுடைய அழிவுக்கு யார் காரணமாக இருக்கிறது? இந்த ஈசபேல் காரணமாக இருக்கிறார். எனவே இந்த மிக முக்கியமானது ஒரு குடும்பத்திற்கு இருக்கின்ற தலைவி. அந்த தலைவியினுடைய நிலையை பொறுத்து தான் இந்த குடும்பத்தினுடைய நிலையும் இருக்கிறது. அது தலைவனாகவும் இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். எல்லாருடைய நிலையும் இந்த தலைவியினுடைய நிலையை பொறுத்தான் இருக்கிறது. அதே போலதான் ஆகாப்பினுடைய அழிவுக்கும் அவனுடைய சந்ததியினுடைய அழிவுக்கும் ஈசபேல் காரணமாக அமைந்து விடுகிறாள். எனவே இந்த சிந்தனைகள் எல்லாம் இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய இந்த பகுதியோடு நாம் நம்முடைய சமூகத்தை உரசி பார்க்கின்ற சிந்தனைகளாக இருக்கின்றன.
நன்றி தந்தையே, அருமையாக விளக்கங்களை சொன்னீங்க, மிக்க நன்றி.
ம்.
அரசர்கள் ஆகமம் முதல் நூல் அதிகாரம் இருபத்தொன்று. இவற்றுக்கு பின் நிகழ்ந்ததாவது: இஸ்ரயேலனாகிய நாபோத்துக்கு இஸ்ரயேலில் சமாரிய அரசன் ஆகாபின் அரண்மனை அருகில் ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. ஆகாபு நாபோத்திடம், உன் திராட்சை தோட்டம் என் அரண்மனை அருகில் இருப்பதால் நான் அதை காய்கறி தோட்டம் ஆக்கும்படி என்னிடம் கொடுத்துவிடு. அதற்கு பதிலாய் அதைவிட நல்ல திராட்சை தோட்டத்தை உனக்கு தருவேன். உனக்கு விருப்பமானால் அதன் விலையை வெள்ளியாக தருகிறேன் என்றான். அதற்கு நாபோத்து ஆகாபிடம், என் மூதாதையரின் உரிமை சொத்தை நான் உமக்கு கொடாதவாறு ஆண்டவர் என்னை காப்பாராக என்றான். என் மூதாதையரின் உரிமை சொத்தை உமக்கு கொடுக்க மாட்டேன் என்று இஸ்ரயேலனாகிய நாபோத்து தன்னிடம் சொன்ன வார்த்தைகளை முன்னிட்டு ஆகாபு ஆத்திரத்துடனும் கோபத்துடனும் தன் அரண்மனைக்கு வந்தான். முகத்தை திருப்பிக் கொண்டு தன் கட்டிலில் படுத்து கிடந்தான். உணவருந்த மறுத்துவிட்டான். அப்போது அவனுடைய மனைவி ஈசபேல் அவனிடம் வந்து, நீர் ஏன் மனம் சோர்ந்திருக்கிறீர்? ஏன் உணவருந்தவில்லை என்று அவனை கேட்டாள். அதற்கு அவன் அவளிடம், நான் இஸ்ரயேலனாகிய நாபோத்திடம் பேசினேன். உன் திராட்சை தோட்டத்தை அதற்கான வெள்ளிக்கு எனக்கு கொடுத்துவிடு. உனக்கு விருப்பமானால் அதற்கு பதிலாக வேறு திராட்சை தோட்டத்தை தருவேன் என்றேன். அதற்கு அவன், என் திராட்சை தோட்டத்தை உமக்கு தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டான் என்றான். அப்போது அவன் மனைவி ஈசபேல் அவனை நோக்கி, இஸ்ரயேலின் அரசராகிய நீர் இப்படியா நடந்து கொள்வது? எழுந்திருந்து உணவருந்தி மனமகிழ்வாயிரும். இஸ்ரயேலனாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை நானே உம்மிடம் ஒப்படைக்கிறேன் என்றாள். எனவே அவள் ஆகாபின் பெயரால் மடல்கள் எழுதி அவற்றில் அவனது முத்திரையை பொறித்து அம்மடல்களை நாபோத்துடன் நகரில் குடியிருந்த பெரியோருக்கும் உயர்குடி மக்களுக்கும் அனுப்பினாள்.
அம்மடல்களில் அவள், நீங்கள் ஒரு நோன்பு அறிவித்து நாபோத்தை மக்கள் முன்னிலையில் அமரச் செய்யுங்கள். அவனுக்கு எதிராய் இழி மனிதர் இருவரை ஏவிவிட்டு, நீ கடவுளையும் அரசரையும் பழித்துரைத்தாய் என்று அவன் மீது குற்றம் சாட்டச் செய்யுங்கள். பின்னர் அவனை வெளியே கொண்டு போய் கல்லால் எறிந்து கொன்று போடுங்கள் என்று எழுதியிருந்தாள். நாபோத்துடன் அந்நகரில் குடியிருந்த பெரியோரும் உயர்குடி மக்களும் ஈசபேல் தமக்கு அனுப்பிய மடல்களில் எழுதியிருந்தவாறே செய்தனர். அவர்கள் ஒரு நோன்பு அறிவித்து நாபோத்தை மக்கள் முன்னிலையில் அமர்த்தினர். அப்பொழுது அந்த இழி மனிதர் இருவரும் வந்து நாபோத்துக்கு எதிரே உட்கார்ந்தனர். அந்த இழி மனிதர் மக்களை பார்த்து, நாபோத்து கடவுளையும் அரசரையும் பழித்துரைத்தான் என்று அவன் மீது குற்றம் சாட்டினர். எனவே அவர்கள் அவனை நகருக்கு வெளியே கொண்டு போய் கல்லால் எறிந்து கொன்றனர். பிறகு அவர்கள் நாபோத்து கல்லால் எரியுண்டு மடிந்தான் என்று ஈசபேலுக்கு செய்தி அனுப்பினர். நாபோத்து கல்லால் எரியுண்டு மடிந்ததை ஈசபேல் கேட்டவுடன் அவள் ஆக்காபை நோக்கி, நீர் எழுந்து சென்று இஸ்ரயேலனாகிய நாபோத்து உமக்கு விற்க மறுத்த அதே திராட்சை தோட்டத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும். நாபோத்து உயிரோடில்லை, அவன் இறந்து போனான் என்றாள். நாபோத்து இறந்து போனதை ஆகாபு கேட்டு இஸ்ரயேலனாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை உடமையாக்கிக் கொள்ள புறப்பட்டு போனான். அந்நேரத்தில் திஸ்பேயரான எலியாவுக்கு ஆண்டவர் உரைத்த வாக்கு, நீ புறப்பட்டு சமாரியாவிலிருந்து ஆட்சி செய்யும் இஸ்ரயேலின் அரசன் ஆக்காபை போய் பார். அவன் நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை தன் உடமையாக்கிக் கொள்ள அங்கு போயிருக்கிறான். நீ அவனிடம் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நீ கொலை செய்து கொள்ளையடித்திருக்கிறாய் இல்லையா? எனவே நீ அவனிடம் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நாய்கள் நாபோத்தின் இரத்தத்தை நக்கிய அதே இடத்தில் அவை உனது இரத்தத்தையும் நக்கும். அப்போது ஆக்காபு எலியாவை நோக்கி, என் எதிரியே, என்னை கண்டுபிடித்து விட்டாயா என்று கேட்டான். அதற்கு அவர், ஆம், நான் கண்டுபிடித்து விட்டேன். ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்யும் அளவுக்கு உன்னையே விற்றுவிட்டாய். இதோ நான் உனக்கு தீங்கு வரச் செய்வேன், உனது வழிமரபை ஒழித்து விடுவேன். உரிமை மக்களாயினும் அடிமைகளாயினும் இஸ்ரவேல் ஆண் மக்களை ஆக்காபிடமிருந்து வெட்டி எறிவேன்.
நேபாற்றின் மகன் யெரொபெயாமின் குடும்பத்திற்கு செய்தது போல் உன் குடும்பத்திற்கும் செய்வேன். ஏனெனில் நீ இஸ்ரவேலை பாவத்திற்கு உள்ளாக்கி எனக்கு பெருஞ்சினம் மூட்டினாய். மேலும் ஈசபேலை குறித்து ஆண்டவர் சொல்வது, இஸ்ரேலின் மதில் அருகே நாய்கள் ஈசபேலை தின்னும். ஆக்காபை சார்ந்தவர்கள் நகரினுள் மடிந்தால் நாய்களுக்கு இரையாவர். நகர்ப்புறத்தே இறந்தால் வானத்து பறவைகளுக்கு இரையாவர் என்றார். ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்யும் அளவுக்கு தன்னையே விற்றுவிட்ட ஆக்காபை போல் கெட்டவன் எவனும் இருந்ததில்லை. ஏனெனில் அவனுடைய மனைவி ஈசபேல் அவனை தூண்டிவிட்டாள். மேலும் இஸ்ரேல் மக்கள் முன்னிலையிலிருந்து ஆண்டவர் விரட்டி அடித்த எமோரியர் செய்து கொண்ட சிலைகளை எல்லாம் வழிபடும் அளவுக்கு அவன் மிகவும் இழிவாக நடந்து கொண்டான். அச்சொற்களை ஆகாபு கேட்டவுடன் ஆடைகளை கிழித்து கொண்டு வெற்றுடல் மீது சாக்கு உடை உடுத்தி நோன்பு காத்து சாக்கு துணி மீது படுத்தான். பணிவோடு நடந்து கொண்டான். அப்பொழுது திஸ்பேயரான எலியாவுக்கு ஆண்டவர் உரைத்த வாக்கு, என் திருமுன் ஆகாபு தன்னை தாழ்த்தி கொண்டதை கண்டாயன்றோ? அவன் என் திருமுன் தன்னை தாழ்த்தி கொண்டதால் நான் அவன் வாழ்நாளின் போது தீமை வரச் செய்யாமல் அவனுடைய மகனது வாழ்நாளின் போது அவனுடைய குடும்பத்தாரின் மேல் தீமை விழச் செய்வேன்.
இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முதலாக வடநாடுக்கும் தென்னாட்டுக்கும் ஒரு உறவு பாலம். அதனால தான் யோசபாத் வந்து ஒரு சிறந்த அரசன். அவன் வருகிறான். யோசபாத்து யூதா நாடு தான் வலிமை மிக்க நாடு. அங்கே ரெண்டு கோத்திரங்கள் இருந்தாலும் அதுவும் தாவீதினுடைய ஒரே குடும்பம் வலிமையோடு இருக்கிறார்கள். இங்கே வந்து சண்டைகளும் சச்சரவுகளும் நடந்து கொண்டு இருக்கிற ஒரு சூழல், குலங்கள் எல்லாம் மாறி மாறி அரசாட்சியை பிடித்து கொண்டிருப்பது.